அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்று மலர்ந்துள்ள சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அகிலத்தின் அத்தனை சொந்தங்களுக்கும் அன்பான உறவுகளுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மலர்ந்துள்ள சித்திரை புத்தாண்டில் உங்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் மகிழ்ச்சி நிறைய வேண்டும். நீங்கள் எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி பெற வேண்டும். உங்களுடைய கனவுகள் மெய்ப்பட வேண்டும். எங்கும் துன்ப துயரங்கள் அகன்று அனைவருடைய வாழ்க்கையிலும் நல்ல மகிழ்ச்சியான ஒரு தன்னிறைவான ஒரு நிலை ஏற்பட வேண்டும். குறிப்பாக சாந்தியும் சமாதானமும் புரிந்துணர்வும் எல்லா இடத்திலும் சகோதரத்துவமும் அன்பும் அறமும் கருணையும் இரக்கமும் பெருக வேண்டும் என இந்த நன்னாளிலே நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை இதயங்கனிந்த இந்த சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்களை அகிலத்தின் அன்பு நிறைந்த அன்பால் இணைந்து கொண்ட சொந்தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய காணொளிக்கு நாங்கள் செல்வதற்கு முன்பாக அல்லகாலி மருத்துவமனை மீது நேற்று நடத்தப்பட்ட தாக்குதல், அது தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்களை நேற்று பேசியிருந்தோம். அந்த தாக்குதல் குறித்து பல்வேறுபட்ட நாடுகள் இன்று கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஹமாஸ் இயக்கம் குறித்து இஸ்ரேல் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். கவுதி படைகள் இதுவரை இலக்கு வைக்கப்படாத இஸ்ரேலினுடைய புதிய இலக்குகளை நோக்கி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அல்லகாலி மருத்துவமனை மீதான இஸ்ரேலிய தாக்குதல் திட்டமிட்ட ஒரு படுகொலை என்பது மட்டுமல்ல, மனிதாபிமானமற்ற இராணுவ நெறிமுறைகள் அற்ற ஒரு தாக்குதல். காசாவில் உள்ள பொதுமக்களுக்கான சர்வதேச சட்ட பாதுகாப்புகளை புறக்கணிப்பதன் மூலம் அவர்களுடைய உயிர் வாழ்வதற்கான அனைத்து வழிகளையும் அளிக்கக்கூடிய ஒரு உத்தியின் அடையாளமாகத்தான் இதை பார்க்கக்கூடியதாக இருப்பதாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் செயற்படக்கூடிய ஜெனீவாவை தளமாக கொண்ட யூரோமெட் மனித உரிமைகள் கண்காணிப்பு மையம் மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த மருத்துவமனையை ஹமாஸ் அமைப்பினர் தங்களுடைய கட்டளைப்பிடமாக பயன்படுத்துவதாகவும் அதனால் தான் தாங்கள் தாக்குதலை மேற்கொள்வோம் என்று இஸ்ரேல் இராணுவம் குறிப்பிட்டாலும் கூட இந்த மருத்துவமனையை ஹமாஸ் இயக்கம் பயன்படுத்துவதற்கான எந்த ஒரு ஆதாரங்களையும் IDF Israel இராணுவம் முன்வைக்கவில்லை. அதேபோல சுயாதீனமாகவும் ஹமாஸ் இயக்கத்தினர் இந்த மருத்துவமனையை பயன்படுத்துவதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத சூழ்நிலையில் வேண்டுமென்றே தாங்கள் தாக்குதலை நடத்திவிட்டு ஒரு பொய்யான ஒரு சோதனை காரணங்களை கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று யூரோமெட் அமைப்பு தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். மருத்துவமனையின் பல பகுதிகள் அழிக்கப்பட்டதுடன் நோயாளிகள், மருத்துவ ஊழியர்கள் அங்கு தங்குமிடம் தேடி வந்த அகதிகளாக வந்த பாலஸ்தீன மக்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாது.
இது முழுக்க முழுக்க மனிதாபிமான சட்டங்களையும் மக்களினுடைய இறையாண்மையையும் மக்களினுடைய அடிப்படை உரிமைகளையும் மீறக்கூடிய ஒரு செயற்பாடு ஆகும் என யூரோமெட் அமைப்பு மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல கத்தார், சவுதி அரேபியா, எகிப்து போன்ற நாடுகளும் கண்டனத்தை வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் அல் அஹ்லி மருத்துவமனை மீதான தாக்குதல் மிகப்பெரிய அளவிலான இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு உதாரணம் என முஸ்லீம் லீக் அமைப்பும் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசா பகுதியில் உள்ள அல் அஹ்லி மருத்துவமனையின் மீது இஸ்ரேல் குண்டு வீசியதற்கு மிகப்பெரிய அளவில் தாம் கண்டனத்தை வெளியிடுவதாக முஸ்லீம் லீக்கினுடைய பொதுச் செயலாளர் முகமது பின் அப்துல் கரீம் அல் இஷா ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு கொடூரமான சர்வதேச சட்டம் மற்றும் விதிமுறைகளை மீறக்கூடிய ஒரு செயற்பாடாகும். சர்வதேச சமூகம் அதன் பொறுப்புகளை ஏற்க வேண்டிய அவசர தேவைகளை இந்த தாக்குதல் வலியுறுத்தி காட்டுவதாக அவர்கள் ஒரு தெளிவான செய்தியை தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த அல் அஹ்லி மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் குறித்து கடுமையான கண்டனங்கள் மத்திய கிழக்கு நாடுகளிலும் அரபு லீக்கிலும் முஸ்லீம் லீக்கிலும் இஸ்லாமிய கூட்டமைப்பிலும் ஐரோப்பிய ஒன்றியத்தினாலும் வெளியிடப்பட்டாலும் கூட இவர்களுடைய கடும் கண்டனங்கள் எந்த ஒரு பாதிப்பையும் அல்லது எந்த ஒரு மாற்றத்தையும் அங்கு ஏற்படுத்தப் போவதில்லை என்பதுதான் மிகப்பெரிய கவலை. ஏனெனில் இவர்கள் இதற்கு முன்பு நடத்தப்பட்ட அல்ஷிபா மருத்துவமனை முதல் இந்தோனேசியா மருத்துவமனை வரை, நாசர் மருத்துவமனை முதல் கொண்டு அங்கு இஸ்ரேல் எத்தனையோ மருத்துவமனைகளை அங்கு சுக்குநூறாக்கி விட்டார்கள். அல்ஷிபா மருத்துவமனையினுடைய தலைமை மருத்துவர், அந்த இயக்குனர் கூட இன்று வரை டாக்டர் இஸ்ரேலிய சிறை கொட்டடைக்குள் தான் அடைக்கப்பட்டிருக்கின்றார், மக்களுக்கு மருத்துவம் பார்த்த காரணத்தினால். ஆம்புலன்ஸ் வண்டிகளில் பலர் காயமடைந்தவர்களை கொண்டு சென்ற போது ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் குறிவைத்து தாக்கி கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த மருத்துவமனை தாக்குதலுக்கு நீதியான விசாரணை வேண்டும், பொறுப்பு கூறல் வேண்டும், அமெரிக்கா இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்றெல்லாம் பல மனித உரிமை அமைப்புகளும் இஸ்ரேலுக்கு கண்டனம் வெளியிட்டிருக்கக்கூடிய பலரும் தெரிவித்திருந்தாலும் கூட இஸ்ரேல் தங்குதடையின்றி இன்றைய தினமும் இந்த தாக்குதலின் பின்னரும் கூட காசாவில் மிக மோசமான தாக்குதல்களை நடத்தி வருகின்றார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயமாகும். குறிப்பாக அவர்கள் கான் யூனிஸ் ரஃபா பிரதேசத்தை பிரிக்கக்கூடிய கடவையை முற்றாக அந்த பகுதியை கைப்பற்றியிருப்பதாகவும், எனவே ராஃபா பிரதேசம் தங்களினால் சுற்றி வளைக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இவர்கள் சுற்றி வளைத்திருப்பது லட்சக்கணக்கான மக்களை. எனவே லட்சக்கணக்கான மக்களினுடைய வாழ்வாதாரம், உயிர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் கேள்விக்குறியாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. காயமடைந்தவர்களும் அங்கு ஒரு மருத்துவம் பார்க்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் இவ்வாறு இருக்க ஒரு காத்திரமான நடவடிக்கைகள் இன்றி தொடர்ச்சியாக கடும் கண்டனங்களை இந்த அரபு லீக் வெளியிடுவதன் காரணம் என்ன என்பது எங்களுக்கும் தெரியவில்லை.
அடுத்து பாலஸ்தீன அதிகார சபைக்கான நிதியை ஐரோப்பிய ஒன்றியம் அதிகரிக்கும் என்ற ஒரு விடயத்தை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய மத்திய கிழக்குக்கான பிரதிநிதி தெரிவித்திருக்கின்றார். 3 ஆண்டு நிதியுதவி சுமார் 1.6 பில்லியன் யூரோக்கள், அதாவது 1.8 பில்லியன் டாலர் அளவுக்கு தாங்கள் 3 பிரிவுகளாக கொடுக்க இருப்பதாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் மத்திய கிழக்குக்கான பிரதிநிதி தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் குறிப்பாக பாலஸ்தீன அதிகார சபை வசூலிக்கக்கூடிய வரி வசூலையும் இஸ்ரேல் திடீரென நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக பாலஸ்தீன இறக்குமதி வரிகளிலிருந்து வசூலிக்கப்பட்ட சுமார் 1.8 பில்லியன் வரி வருவாய் இஸ்ரேலிய அதிகாரிகள் நிறுத்தி வைத்திருப்பதாக கடந்த வாரம் பாலஸ்தீன ஆணையம் தெரிவித்திருப்பதுடன் இது பாலஸ்தீன ஆணையத்தினுடைய செயற்பாடுகளுக்கு மிகப்பெரிய நிதி பற்றாக்குறையை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டது. பாலஸ்தீன நிதிகள் மீதான தனது கட்டுப்பாட்டை இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி பாலஸ்தீன அதிகார சபை ஆணையத்திற்கு ஒரு அழுத்தம் கொடுக்க அல்லது அவர்களை பழிவாங்க முயற்சி செய்வதாக பலரும் தெரிவித்து வரும் சூழ்நிலையில்தான் இஸ்ரேல் அவர்களுடைய இறக்குமதி வரி அவர்களுடைய வருவாய்களை முற்றாக முடக்கி வைத்திருக்கும் சூழ்நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் பாலஸ்தீன ஆணையத்திற்கு அதிகார சபைக்கு ஒரு மிகப்பெரிய நிதியுதவியை வழங்க முன்வந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த பாலஸ்தீன அதிகார சபை ஆணையம் மீது இஸ்ரேல் இவ்வளவு எதிர்மறையாக நடந்து கொள்வதற்கு என்ன காரணம் என பலரும் நினைத்தால் அதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது காசாவில் நடைபெற்ற மேற்கு கரையில் நடைபெற்ற இஸ்ரேலின் போர்க்குற்றங்கள் குறித்து இனப்படுகொலை குறித்து சர்வதேச நீதிமன்றம் முறையான தீர்ப்பை நீதியை வழங்க வேண்டும் என ஒரு தடவை பாலஸ்தீன ஆணையம் கேட்டுக்கொண்டார்கள். அது ஒரு சாதாரண கோரிக்கை. இவ்வளவு இனப்படுகொலை நடைபெறுகின்றது, இதற்கு நீதியை தாருங்கள். அந்த ஒரு கோரிக்கைக்காக மட்டுமே அவர்களுக்கான பல்வேறுபட்ட நிதி மூலங்கள், அவர்களுடைய வரி வசூல்கள் அனைத்தும் இஸ்ரேலிய அரசினால் முடக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் தான் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய உதவிகள் வந்திருக்கின்றது. ஆனால் பாலஸ்தீன ஆணையம் ஹமாஸை போல, இஸ்லாமிய ஜிகாத்தை போல, ஏனைய பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களைப் போல இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாத போதிலும் கூட மேற்கு கரையில் பாலஸ்தீன அதிகார சபையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஜெனின், துல்கரீம் போன்ற பகுதிகளில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதல், பாலஸ்தீன அதிகார சபை ஒன்று தேவையா? இந்த ஆணையம் இருந்தும் மேற்கு கரை முழுவதையும் இஸ்ரேல் சுக்குநூறாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அங்கிருக்கும் இளைஞர் ஜோதிகளை கைது செய்து கொண்டிருக்கின்றார்கள். வீடுகளை புல்டோசர் போட்டு அழிக்கின்றார்கள். அகதி முகாம்களை தரைமட்டமாக்குகின்றார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டு ஒரு பேருக்கு பாலஸ்தீன அதிகார சபை ஆணையம் வேண்டுமா என்பதும் பலருக்கான கேள்விகளாக இருக்கின்றன. மேற்கு கரையில் இஸ்ரேலினுடைய எந்த ஒரு நடவடிக்கைகளையும் தடுக்க முடியாமல் இவர்கள் எதற்காக அங்கு ஆட்சியில் இருக்கின்றார்கள் என பலர் சமூக வலைத்தளங்கள் வழியாக கேள்வி எழுப்புகின்றார்கள். இந்த கேள்விகளுக்கு மத்தியில் ஐரோப்பிய ஒன்றியம் இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிதியுதவியை வழங்க முன்வந்திருக்கின்றார்கள்.
அடுத்து இஸ்ரேல் இராணுவத்தின் உடைய உளவு பிரிவு ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் ராஃபா பிரதேசத்தை சுற்றி வளைத்து விட்டோம், கான்யூனிசையின் ரஃபாவையும் பிரித்து விட்டோம், 60% பகுதிகளை கைப்பற்றி விட்டோம் என்றெல்லாம் இஸ்ரேல் இராணுவம் குறிப்பிட்டாலும் கூட இன்னமும் இவர்களுடைய பணைய கைதிகளை இவர்களால் மீட்க முடியவில்லை. முற்றாக நாங்கள் ஹமாஸின் பதிலடி தாக்குதலை நிறுத்திவிட்டோம், ஹமாஸை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டோம், காசாவை முற்றாக வெற்றி கண்டுவிட்டோம் என்று சொல்ல முடியவில்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய இராணுவ உளவு பிரிவு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் பின்னர் 40,000 புதிய போராளிகள் ஹமாஸ் இயக்கத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டதாகவும் அவர்களுக்கு அவசரமாக ஆயுத பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு அவர்கள் காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிரான போரில் ஈடுபடுவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். எனவே இந்த இறுதி கட்டத்தில் இஸ்ரேலிய இராணுவம் மிக கவனமாக போரை கையாள வேண்டும். ஏனெனில் மிகப்பெரிய அளவிலான எண்ணிக்கையிலான போராளிகளை ஹமாஸ் காசாவுக்குள் இறக்கியிருப்பதான செய்திகளை இவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதை வெளியிட்டிருப்பது அல் ஜசீராவோ அல்லது ஹமாஸுக்கு ஆதரவான ஒரு செய்தி நெட்வொர்க்குகளோ கிடையாது. இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய உளவு பிரிவு, இஸ்ரேலின் உடைய காட்ஸ் மாரி ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 40,000 போராளிகள் புதிய போராளிகளாக ஹமாஸ் இயக்கத்தில் இணைந்து கொண்டிருந்தால் இந்த அல்கசாம் படைப்பிரிவு இன்னமும் பலத்துடன் தான் அங்கு இருக்கின்றார்கள். பெருமளவிலான இவர்களுடைய சுரங்கப்பாதைகள் அழிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ஒரு தரைவழி தாக்குதலுக்கு அல்லது ஒரு நேரடியான தரைவழி மோதலுக்கு தயாராக அவர்கள் தங்களுடைய வியூகங்களையும் மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், போர் உத்திகளை மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது குறித்து இஸ்ரேலிய இராணுவம் மிகுந்த விழிப்புடன் இருக்க வேண்டும் என இராணுவ உளவு பிரிவும் ஷின்பெட் உள்ளக புலனாய்வு பிரிவும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த செய்தியை வெளியிட்டமைக்கான நோக்கம் என்ன என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. மறுபுறம் ஹமாஸ் புதிய அளவிலான மிகப்பெரிய எண்ணிக்கையிலான போராளிகளை இணைத்து கொண்டால் நிச்சயமாக அடுத்து வரும் நாட்களில் போரில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடி சிக்கல் காத்திருக்கின்றது என்பதை நாங்கள் நிச்சயமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து இஸ்ரேல் மீது மீண்டும் ஏவுகணை தாக்குதலை ஏமனிலிருந்து கவுதி படை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக பிராந்திய பதற்றங்கள் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் கேப்பசோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி கவுதிகள் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஒன்று, இஸ்ரேல் அணுசக்தி திறன் கொண்ட ஜெரிகோ ஏவுகணைகள் சேமித்து வைத்திருப்பதாக நம்பப்படும் ஸ்டோட் மிச்சா விமான தளத்தை இலக்காக, அதாவது அணு ஆயுத ஏவுகணைகளை சேகரித்து வைக்கக்கூடிய இஸ்ரேலின் ரகசிய அணு ஆயுத தளத்தை நோக்கி ஒரு கேப்பசோனிக் ஏவுகணை ஸ்டோட் மிச்சா விமான தளத்தை நோக்கி இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அடுத்து டெல்லவியில் இருக்கக்கூடிய பெங்குரியன் விமான நிலையத்தை இலக்காக கொண்டும் கவுதி படையினுடைய இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. பெங்குரியன் விமான நிலையத்தை நோக்கி நடத்தப்பட்ட தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம் இடைமறித்தாலும் கூட பெங்குரியன் விமான நிலையத்தை நோக்கி ஏவுகணைகள் வந்து கொண்டிருந்தமையால் நேற்று பல மணி நேரம் பெங்குரியன் விமான நிலையம் மூடப்பட்டது. அதாவது விமானங்கள் புறப்படுகையும் விமானங்கள் வந்து தரையிறங்குவதும் முற்றாக நிறுத்தப்பட்டு விமான நிலையமே சில மணி நேரம் முடக்கி வைக்கப்பட்டது. இது ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஏனெனில் விமான நிலையம் அதை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் மிகப்பெரிய அளவில் சைரன்கள் ஒலிக்கப்படப்பட்ட காரணத்தினால் மக்கள் மிகப்பெரிய அச்சத்துக்குட்பட்டார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் இதுவரை இல்லாத அளவுக்கு புதிய அணுசக்தி திறன் கொண்ட அணு ஆயுதங்களை சேமித்து வைக்கக்கூடிய இஸ்ரேல் ஏற்கனவே அணு ஆயுத தயாரிப்பில் இருக்கின்றார்கள். சிலர் இஸ்ரேலிடம் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. ஆனால் அவர்கள் வெளியுலகுக்கு அதை மூடி மறைத்து மிகவும் ரகசியமாக வைத்திருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்காவின் ஆதரவுடன் அவர்கள் அணு ஆயுதங்களை தயாரித்து மிக மிக ரகசியமாக இராணுவ தளங்களில் அணுவாயுத தளங்களில் வைத்திருப்பதாகவும், இந்த ஒரு அணுவாயுத தளத்தை இலக்கு வைத்து ஹவுதிகள் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருப்பதும் மேலும் பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. மறுபுறத்தில் ஹவுதிகளுக்கு இஸ்ரேல் அணுவாயுத ரகசிய நிலையங்கள் இவ்வாறு துல்லியமாக தெரிந்திருக்கின்றன என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் தற்போது எழுவது தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அணுசக்தி தொடர்பான இரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தை எதிர்வரும் சனிக்கிழமை ரோமில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எக்ஸியோஸ் ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த விவகாரம் குறித்து இரண்டு ஆதாரங்களை மேற்கோள் காட்டி ஆஸ்திரேலிய அதிகாரி ஒருவர் செய்தித்தளத்திடம் அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காப் இந்த பேச்சுவார்த்தைகள் குறித்து மூலோபாய விவகார அமைச்சர் ரான் டெர்மரிடம் விளக்கியிருப்பதாகவும், ஆனால் இஸ்ரேல் அமெரிக்கா ஈரான் இடையிலான பேச்சுவார்த்தைகளை விரும்பவில்லை அல்லது அவர்கள் அது குறித்து நாட்டம் கொள்ளவில்லை என்றாலும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெறுவதற்குரிய நடவடிக்கைகளை ஈரானும் அமெரிக்க தரப்பிலும் செய்து வருவதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக வார இறுதியில் ஓமானில் நடந்த முதல் சுற்று பேச்சுவார்த்தைகளில் ட்ரம்ப் உடைய நிர்வாகம் திருப்தி அடைந்திருப்பதாகவும், இந்த 8 ஆண்டுகளில் அமெரிக்கா மற்றும் ஈரானிய அதிகாரிகளுக்கிடையே மிக உயர்ந்த மட்டத்தில் நடைபெற்ற ஒரு பேச்சுவார்த்தையாக இது கருதப்படுகின்றது. ஏனெனில் ட்ரம்பினுடைய தூதர் விட்காஃபும் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அவர்களும் இந்த மறைமுக பேச்சுவார்த்தையின் பின்னர் நேரடியாக 40 நிமிடங்களுக்கு மேல் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். இது நிச்சயமான ஒரு ஆரோக்கியமான விடயம் என அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. ஈரான் அதிகாரிகளுடன் அடுத்த வார பேச்சுக்களில் முக்கியமான ஒப்பந்தங்களை எட்டுவதற்கு தாம் விரைவாக செயற்படுவதாக விட்காஃப் தலைமையிலான குழுவினர் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த காலப்பகுதியில், இந்த ஒரு வார காலப்பகுதியில் என்ன விடயங்கள் எல்லாம் இரண்டு தரப்பிலும் நடைபெறப் போகின்றன, இந்த களமுனைகளில் இஸ்ரேல் இந்த குழப்பி அடிப்பதற்கு, இந்த ஏனெனில் அமெரிக்கா ஈரானிடையே ஒரு ஒப்பந்தம் வருவதை இஸ்ரேல் ஒருபோதும் விரும்பப் போவதில்லை. அப்படியான சூழ்நிலையில் இந்த ஒப்பந்தத்தை குழப்பி அடிப்பதற்கு இஸ்ரேல் என்ன சதி நடவடிக்கைகளை எல்லாம் மேற்கொள்ளப் போகின்றார்கள். இவற்றையெல்லாம் கடந்து ஈரான் அமெரிக்காவுக்கு இடையில் ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுமா? ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டால் நிச்சயமாக ஈரான் அமெரிக்கா இடையிலான முறுகல் மட்டுமல்ல, மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களுக்கு ஒரு முடிவு எட்டப்படும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் இந்த எதிர்ப்பச்சிலே கவுதிகளாக இருக்கலாம், ஹமாஸாக இருக்கலாம், ஹிஸ்புல்லாக்களாக இருக்கலாம், ஈராக் எதிர்ப்பு இயக்கங்களாக இருக்கலாம், அனைத்தின் உடைய ஹெட் தலையாக இருப்பது ஈரான். ஈரான் அமெரிக்கா இடையில் ஒரு சமாதானம் ஏற்பட்டால் நிச்சயமாக இந்த ஏனைய போர்களுக்கும் ஒரு முடிவு வரலாம் என்பது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஆனால் அமெரிக்கா இது நேர்மையுடனும் இதே சுத்தியுடனும் இந்த பிராந்தியத்தில் ஒரு பதற்றத்தை தணிப்பதற்காகத்தான் உண்மையில் பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள். ஈரானின் அணுவாயுத தடை ஒப்பந்தத்தில் அமெரிக்கா நேர்மையாக செயற்பட்டால் மட்டுமே ஒரு நீதியான ஒப்பந்தத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை ஈரான் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். நாங்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் செயற்படுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அமெரிக்காவின் கடந்த கால செயற்பாடுகளில் நம்பிக்கையற்றிருப்பதால் ஈரான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அமெரிக்கா நேர்மையுடனும் உண்மையுடனும் இதில் செயற்பட வேண்டும். அப்படியானால் நிச்சயமாக ஒரு ஒப்பந்தம் ஏற்படும் என்று. அவ்வாறு ஒப்பந்தம் ஏற்படாவிட்டால் அது நிச்சயமாக மத்திய கிழக்கை மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகையும் பாதிக்கக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும் என்பதை நாங்கள் ஏற்கனவே பேசியிருக்கின்றோம். இரண்டு தரப்புமே இராணுவ ரீதியில் தயார் நிலையில் இருப்பதால் மிகப்பெரிய சிக்கலை அது ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து சீனா அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய பேரிடியை கொடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே அமெரிக்கா சீனா இடையிலான வரி யுத்தத்தில், வர்த்தக போரில் சீனா பின்வாங்கப் போவதில்லை என ஏற்கனவே தெளிவாக அறிவித்து விட்டார்கள். ட்ரம்பினுடைய அடாவடித்தனங்கள், மிரட்டல்கள், உருட்டல்களுக்கு சீனா எப்போதும் அஞ்சப் போவதில்லை என தெரிவித்தது மட்டுமல்ல, அதே போல ட்ரம்புக்கு எதிராக அவர்கள் ட்ரம்புக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்து கொண்டு பதிலடி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ட்ரம்ப் எவ்வளவு வரிகளை உயர்த்துகின்றார்களோ அதிக அளவு வரிகளை இவர்களும் உயர்த்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ட்ரம்புக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விடயத்தை சீனா செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக காந்தம், உலோகம், கனிமங்கள் உள்ளிட்டவற்றின் ஏற்றுமதியை சீனா அதிரடியாக நிறுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக கார்கள், குறை கடத்திகள், விண்வெளி தொழில்கள், ஆயுதங்கள் தயாரிப்பதற்கு மிக முக்கியமான சில அரிய பூமி தாதுக்களின் ஏற்றுமதியை சீனா அப்போது அதிகாரபூர்வமாக நிறுத்தி இருக்கின்றார்கள். இதனால் அமெரிக்காவினுடைய ஆயுத உற்பத்தியாளர்கள், வாகன உற்பத்தியாளர்கள், விண்வெளிசார் பொருட்கள் உற்பத்தியாளர்கள், பிற நுகர்வோர் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அமெரிக்காவின் பிரதான தொழிலே ஆயுதங்களை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்கின்றார்கள். இந்த நிலையில் அமெரிக்காவின் ஆயுத உற்பத்திக்கு, அமெரிக்காவின் உலோக உற்பத்திக்கு, அமெரிக்காவின் கார்களின் உற்பத்திக்கு முற்றாக ஒரு செக் வைத்திருப்பதைப் போல, ஏனெனில் இதில் பெருமளவான உலோகங்கள், கனிமங்கள் சீனாவில் இருந்துதான் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. எனவே இந்த குறை கடத்திகள் தயாரிப்பது இலத்திரனியல் துறையில் மிக முக்கியமான ஒரு பொருட்கள். இவை அனைத்தையும் முடக்கும் விதத்தில் சீனா திடீர் அறிவிப்பு காந்தங்கள் மற்றும் மூலக்கூறுகளின் ஏற்றுமதிகளை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக அதிகாரபூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாக நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய சிக்கல். அமெரிக்கா ஏற்றுமதி இறக்குமதி துறைகளின் சிக்கலை இலக்கு வைத்து காய்களை நகர்த்தும் பொழுது அமெரிக்கா ஏற்றுமதி செய்வது அடுத்த புறம் இருக்கட்டும், உற்பத்தியே செய்ய முடியாத ஒரு நிலையை சீனா ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் உற்பத்தி செய்தால்தான் ஒரு பொருளை ஏற்றுமதி செய்ய வேண்டும். உற்பத்திகள் செய்யும் மட்டத்திலேயே அதை நிறுத்திவிட்டால் ஏற்றுமதிக்கு எங்கு செல்வது? டொனால்ட் ட்ரம்புக்கு அடுத்த பேரிடியை சீனா கொடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக சீனா இந்த மூலப்பொருட்கள், கனிம வளங்கள், உலோகங்கள் ஏற்றுமதி தடையை தொடர்ச்சியாக அமல்படுத்தினால் அமெரிக்காவினுடைய உற்பத்தி துறை மிகப்பெரிய அளவில் பின்னோக்கி தள்ளப்படும் அல்லது மிகப்பெரிய சரிவை சந்திக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே டொனால்ட் ட்ரம்ப் தன்வினை தன்னை சுடும் என்பது போல டொனால்ட் ட்ரம்ப் உலக நாடுகளுக்கு கெடுதல் செய்வதற்காக முயன்று தற்போது அமெரிக்காவே கொஞ்சம் கொஞ்சமாக பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பதுதான் நிலைமையாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநில கவர்னராக பதவி வகித்தவரான ஜோஷ் ஷாபிரோ 51 வயதுடையவர், ஜனநாயக கட்சி ஜோ பிடன் கட்சியினுடைய முக்கிய தலைவரான இவர் அதிகாரபூர்வ இல்லத்தில் தூங்கிக் கொண்டிருந்த போது இவரை வீட்டில் தீ வைத்து கொளுத்தி இருக்கின்றார்கள். மர்ம நபர் ஒருவர் திடீரென நுழைந்து தீயை வைத்து கொளுத்தி இருக்கின்றார். தீ பற்றி எரிந்திருக்கும் போது போலீசார் அவசரமாக வந்து அதிகாலை 2 மணிக்கு அவரை வீட்டை விட்டு வெளியேற்றி இருக்கின்றார்கள். இதனால் அவர் மயிரிழையில் உயிர் தப்பி இருக்கின்றார். ஆனால் அவற்றின் வீட்டில் இருந்த மிகப்பெரிய அளவிலான பொருட்கள், லட்சக்கணக்கான உடைமைகள் எரிந்து நாசமாக இருக்கின்றன. இந்த சம்பவம் அமெரிக்காவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒரு பென்சில்வேனியா மாநிலம், மிக முக்கியமான மாநிலத்தின் கவர்னர் ஒருவரின் வீட்டுக்குள் ஒருவர் நுழைந்து வீட்டை கொளுத்துவது என்பது எவ்வளவு தூரம் அமெரிக்காவில் நிலைமை இருக்கின்றது, வன்முறைகள் இருக்கின்றது என்பதை தெளிவுபடுத்தியிருப்பதாக கூறப்படுகின்றது. போலீசார் விரைந்து செயற்படாவிட்டால் நிச்சயமாக அவரும் அந்த வீட்டுடன் சேர்ந்து பென்சில்வேனியா மாநிலத்தினுடைய கவர்னர் தீயில் கருகி உயிரிழந்திருப்பார் என்பது அமெரிக்கர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. அந்த கவர்னரும் இந்த வன்முறை குறித்து மிகப்பெரிய அளவில் தான் அதிர்ச்சி அடைந்திருப்பதான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.